கப்பல் மூலியமாக ஏற்றுமதி செய்ய முடியாத ஒரு சில பொருட்களை விமானம் மூலியமாக தான் ஏற்றுமதி பண்ணி ஆகணும். உதாரணத்துக்கு மல்லிகைப்பூ, இதெல்லாம் சீக்கிரம் கெட்டு போயிடும் இல்லையா? ஸோ அதனால் விமானம் மூலியமாக ஏற்றுமதி பண்ணுவோம். இப்படி விமானம் மூலியமாக பல பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்படுது, வேறு வழி இல்லை. இப்போ அதில் நிறைய ஆராய்ச்சிகள் மேற்கொண்டு ஒவ்வொரு பொருளையாக வந்து விமானத்திலேருந்து நாம் கப்பலுக்கு கொண்டு வந்துட்டுருக்கோம். இதன் மூலியமாக என்ன ஆகும் அப்படின்னா, பெரிய குவான்டிட்டி எக்ஸ்போர்ட் பண்ணலாம். ரெண்டாவது செலவு ரொம்ப குறைவாக எக்ஸ்போர்ட் பண்ணலாம். இது எக்ஸ்போர்ட்டர் பாயிண்ட் ஆஃப் வியூவில். அங்கே இறக்குமதி பண்ணக்கூடிய நாட்டில் பார்த்தோம் அப்படின்னா குறைந்த விலைக்கு அவங்க இறக்குமதி பண்ண முடியும். ரெண்டாவது ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் அந்த நாட்டில் உள்ள எல்லா மக்களும் அந்த பொருளை வாங்க முடியும். அப்படி ஒரு மாறுதல் வந்து அப்பப்போ நடந்துகிட்ருக்கும். ஆனால் அது நடக்கிறதுக்கு நிறைய உழைப்பு தேவைப்படும். அப்படி நீண்ட ஒரு முயற்சி, பெரிய ஒரு உழைப்புக்கு அப்புறம் மாதுளை ஏற்றுமதி விமானத்திலிருந்து கப்பலுக்கு மாறியிருக்கு. இது ஏற்கனவே நாம் அமெரிக்காவுக்கு ஒரு ட்ரையல் ஷிப்மெண்ட் வந்து பண்ணோம், அது சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு. இப்போது முதல் முதல்ல வணிக ஏற்றுமதி சுமார் பதினாலு டன் அளவுக்கு மாதுளையை நாம் ஏற்றுமதி பண்ணியிருக்கோம். மத்திய வேளாண் ஆராய்ச்சி மையம் இருக்கு இல்லைங்களா, அவங்க மாதுளைக்காகவே இருக்கக்கூடிய ஆராய்ச்சி மையத்தோடு சேர்ந்து மாதுளையை அறுபது நாள் வரைக்கும் அதனோட ஆயுள் கால நீட்டிப்பு பண்ணி அதுக்கு பெரிய ஆராய்ச்சி பண்ணாங்க. நீண்ட காலம் டைம் எடுத்தது அதுக்கு. அதுக்கப்புறம் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணதுக்கு அப்புறம் ஒரு ஃபஸ்ட்டு வணிக ஏற்றுமதியாக இது மார்ச் மாதம் கடைசி வாரத்தில் போய் அமெரிக்காவுக்கு சேர்ந்துருக்குது. மார்ச் கடைசியில் போய் சேர்ந்தாலும் இவ்வளவு நாள் கழித்து நாம் இந்த விஷயத்தை ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, அங்கே போய் சேர்ந்ததுக்கப்புறம் அமெரிக்காவில் அதை வந்து ப்ராப்பராக ரிசர்ச் பண்ணி அதனோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்து மக்களுக்கு கொடுத்து மக்கள் அதை சாப்பிட்டு பார்த்து என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இது வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ட்ரேட் அப்படின்னு அமெரிக்கன் இம்போர்ட்டர் வந்து ஒத்துக்கிறாங்க. ஸோ இதை பெருமையாக இந்திய அரசு சொல்லியிருக்குது. இப்போது இதன் மூலிமா என்ன ஆகும் அப்படின்னா, மிக குறைந்த குவான்டிட்டி அதிக விலையில் நாம் விமானம் மூலியமாக ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருந்தது இனி கப்பல் மூலியமாக சர்வசாதாரணமாக பல டன்கள் ஏற்றுமதி பண்ண வாய்ப்பு இருக்குது. ஆனால் நாம் ஏற்றுமதி பண்ண போகிற நாடு அமெரிக்கா. அமெரிக்காவோட உணவு தர கட்டுப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதனால் அப்பீடாவோடு இணைஞ்சு முதல்ல என்ன பண்ணணும், நீங்கள் ஏற்றுமதி பண்ணக்கூடிய மாதுளைக்கு அதனோட ஆயுள் கால நீட்டிப்பை ஒரு அறுபது நாளைக்கு மேலே கொண்டு வரணும். ஸோ அதுக்கு உணவு ஆராய்ச்சி கழகம் இருக்கு இல்லைங்களா, அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அதை நம்ம அப்படியா அப்பீடா மூலியமாக தான் போயாகணும். ஸோ அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ப்ராப்பராக நாம் கப்பல் மூலியமாக மாதுளையை ஏற்றுமதி பண்ண வாய்ப்பு இருக்குது. இதே மாதிரி தான் நாம் மேங்கோவையும் ஏற்றுமதி பண்ணுறோம். கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு டன் அளவுக்கு மேங்கோ ஏற்றுமதி பண்ணியிருக்கோம். மேங்கோ ஒரு சீசனல் ப்ராடக்ட்டு. ஆனால் மாதுளை பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் வருஷத்தில் எல்லா நாட்களும் கிடைக்கக்கூடிய ஒரு பழம். அதனால் அதுக்கு அமெரிக்காவில் பெரிய டிமாண்ட் இருக்கிறதுனாலையும் நாம் எதிர்காலத்தில் மாதுளையை பெரிய அளவு அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ண ஒரு வாய்ப்பு உருவாயிருக்கு.